உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் Santhosh Thirumeni சிவாச்சாரியார். இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படியான குணாதிசய பலன்கள் ஏற்படும் என்பதை தெளிவாகவும் விரிவாகவும் பார்ப்போம். மேலும் அவர்கள் எந்த இறைவனை எந்த கோவிலிலே சென்று வணங்க வேண்டும், எந்த ஸ்தோத்திரத்தை அவர்கள் பாராயணம் செய்தால் வாழ்க்கையிலே நல்ல செழுமை அடைவார்கள் என்பதையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
கன்னிராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் நன்னா பார்ப்போம். அதில் உள்ள நட்சத்திரங்களையும், அதாவது உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதத்தில் பிறந்தவங்க, hastham natchathiram பிறந்தவங்க, சித்திரை ஒன்று இரண்டு ஆகிய பாதத்தில் பிறந்தவங்க, இவங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா பார்ப்போம். வானமண்டலத்தில் இந்த கன்னிராசி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது டிகிரியிலிருந்து நூற்றி எண்பது டிகிரி, ஒன் எயிட்டி டிகிரி அதுவரை இருக்கக்கூடிய அந்த அளவுகோலில் இருக்கக்கூடியது இந்த கன்னிராசி. இந்த கன்னிராசியில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அதற்கு தகுந்தால் போல தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு உயரிய குணம் இவர்களிடம் இருக்கும். பொதுவாகவே ஒரு மனிதர் ஒரு இடத்துல வேலை செய்கிறாரு, அல்லது ஒரு இடத்துல வே குடியிருக்காரு, அல்லது ஒரு சமூகத்தில் இருக்கார், அல்லது ஒரு வியாபாரம் பண்ணுறாரு, அவர் ஒரு பத்து பேருடன் இருக்கிறார் அந்த இடத்துல அப்படின்னா, அந்த பத்து பேரில் ஒரு ஐந்து நபர் அல்லது ஆறு நபர் அல்லது எட்டு நபர் கூட அவர்களுடன் ஒரு சுமூக உறவு இருக்கும். அல்லது ஒரு ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்க, குறைஞ்சது ரெண்டு அல்லது ஒரு நாலு பேராவது அவருக்கு விரோதமான முறையில் தான் இருப்பாங்க. அவருக்கும் இவருக்கும் சரியான ஒரு நிலைப்பாடு இருக்காது. அதாவது எல்லாரிடமும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு பக்குவம் அப்படிங்கிறது கடவுளுக்கே கிடையாதும்பாங்க. ஆனால் கன்னி ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பத்து பேர் இருந்தாங்கன்னா பத்து பேரிடம் ஒரு சுமூக உறவு அவர்களிடம் இருக்கும். கன்னி ராசிக்காரங்களுக்கு அதான் ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம்.
அந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இன்னொன்று என்ன அப்படின்னா, ராசிநாதனே புத பகவான், அவங்களுக்கு ஜீவனஸ்தானமும் புத பகவான். அதனால் எந்த துறையில் இருக்கின்றார்களோ அல்லது என்ன படிக்கின்றார்களோ அது சார்ந்த துறையிலே தான் இவர்களுடைய சோவிதம் வீரியம் இருக்கும். அல்லது ஒரு துறையை படிக்காத துறையில் இருந்தாலும் கூட அதில் என்ன துறை படிக்க வேண்டுமோ அதெல்லாம் படிக்கக்கூடிய ஆற்றல் இவர்களிடம் இருக்கும் கன்னிராசிக்காரங்கள்ட்ட. மேலும் இவங்களுடைய இரண்டாம் ஆதிபதியாகவும் ஒன்பதாம் ஆதிபதியாகவும் சுக்கிர பகவான் வருவார். அதனால் ஒரு விஷயத்தை அபிவிருத்தி செய்வது, ஒரு விஷயம் ஒரு அபிவிருத்தி பண்ண ஒரு விஷயத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுவது அப்படிங்கிறது ஒரு கலை அப்படின்னா, ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை அபிவிருத்தி செய்வதுங்கிறது ஒரு இன்னும் பெரிய கலை. அப்படியான ஒரு கலையை கொண்டவர்கள் கன்னிராசிக்காரங்க. ஏன்னா இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக சுக்கிரன் வருவதனால ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை கூட நல்ல ஒரு அபிவிருத்தி செய்து அதன் மூலமாக பொருள் ஈட்டுவது அப்படிங்கிற ஒரு சாமர்த்தியம் கொண்டவர்கள் கன்னிராசிக்காரங்க. அவங்களுடைய மூணாம் பாவத்திற்கும் எட்டாம் பாவத்திற்கும் ஆதிபத்தியம் அப்படிங்கிறது வந்து செவ்வாய் வந்துடுவார். அதனால பெரும்பாலும் பார்த்தீங்க கன்னிராசிக்காரங்களுக்கு சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் அவங்களிடமிருந்து கொஞ்சம் தள்ளியே இருப்பாங்க. ஒரு சுமூக உறவுகள் அவர்களிடம் இருக்க வாய்ப்பு ரொம்ப குறைவு. அப்படி சுமூக உறவு இருக்குன்னா ஒரே இடத்திலே இருக்க மாட்டாங்க. இவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, இவங்க அதுலேருந்து ஒரு நூறு இரநூறு கிலோமீட்டர் தள்ளி இருப்பாங்க. அப்படியான ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும் கன்னிராசிக்காரங்களுக்கும் அவங்களோட சகோதர சகோதரிகளுக்கும். அதே மாதிரி தான் நாலாம் ஆதிபதியாகவும் ஏழாம் ஆதிபதியாகவும் இவங்களுக்கு வந்து குரு பகவான் வருவார். இதுதான் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு அமைப்பு. என்ன அப்படின்னா, கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த கல்யாணத்திற்கு பிறகான வாழ்க்கை ஒரு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஏழாம் ஆதிபதியாகவும் நான்காம் ஆதிபதியாகவும் குரு பகவான் வருவதனால அந்த கல்யாணத்திற்கு பிறகான வாழ்க்கை ரொம்ப சுபிக்ஷமாகவும் நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். இல்லை குறிப்பாக இதில் வந்து குரு பகவானினுடைய பங்கு மிக மிக முக்கியம். இதில் சனி பகவானினுடைய இவங்களுடைய ஸ்தான இடம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்திற்கும் ஆறாம் பாவத்திற்கும் அதிபதியாக இருப்பார். அதனால் இவங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிதான், அதில் வந்து சனி பகவானினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால எல்லாருக்கும் யாருக்கும் ஒரு துன்பம் வரக்கூடாதுன்னு எல்லாருக்கும் இது ஒரு நன்மை தரும்படியான ஒரு செயலாகவே அமையணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் பெரும்பாலும் யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் எந்த செயலையும் இவங்க செய்வாங்க. யாரையும் தொந்தரவு பண்ணாமல் எப்படி நம்ம முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இவங்களுடைய எண்ணம் இவங்கள்ட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது ஏன்னா சனி பகவான் ஐந்தாம் ஆதிபதியாகவும் ஆறாம் ஆதிபதியாகவும் வருவதனாலே ஒரு நன்மை இவங்களுக்கு இருக்கும்.
அதே மாதிரி கன்னிராசிக்காரங்களுக்கு ஆறாமாவது இடத்துடன் சனி பகவான் சேருவதனால இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் நல்ல அபிவிருத்தியாக இருக்கும். அதே மாதிரி வந்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, கடல் கடந்து போயிட்டு வருவது அல்லது வெளியூர் வெளிநாடுகள் போவது கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தரும். சனி பகவானினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணுறது, ஏதாவது பழைய பொருட்களை உருமாற்றி விற்கக்கூடியது அல்லது அந்த பொருளை வந்து பண்டமாற்றுகள் செய்வது, இது மாதிரியான துறைகள் எல்லாமே வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக கன்னி ராசிக்காரங்க எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வீடு கட்டுமானத்துறை செய்வது, ரசாயன பொருட்கள் செய்வது, அல்லது வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையில் இருப்பது, இதெல்லாம் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படணும் கன்னிராசிக்காரங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக வருவதனால இந்த துறைகளெல்லாம் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுவது மிக மிக அவசியம் கன்னிராசிக்காரங்க. அதே மாதிரி மூன்று எட்டுக்கு செவ்வாய் ஆதிபத்தியம் வர்றதுனால ஒரு சொத்துக்கள் வாங்குறாங்க கன்னிராசிக்காரங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒரு நான்கு முறையாவது இவங்க சிந்திச்சு அந்த இடம் வாங்கலாமா செய்யலாமா, அதில் வேற ஏதாவது இலிகல் இருக்காங்கிறத யோசித்து வாங்கணும். ஏன்னா அந்த மூணு எட்டுடன் அந்த செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால இவங்க வாங்கக்கூடிய அந்த சொத்துக்களில் ஏதாவது வில்லங்கங்கள் வருவதற்கோ அல்லது வேறு ஏதாவது இடர்பாடுகள் வருவதற்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் நன்கு யோசித்து நன்கு ஆலோசித்து வாங்குவது, ஒரு சொத்து வாங்குவது மிக மிக முக்கியம் கன்னிராசிக்காரங்களுக்கு. அப்புறம் கன்னிராசிக்காரங்களினுடைய அந்த தசா புத்திகளில் முக்கியமான ஒரு தசையாக வருவது என்னன்னா செவ்வாய் தசை. இந்த செவ்வாய் தசையில் ரொம்ப கவனத்துடன் இருக்கணும் கன்னிராசிக்காரங்க. மூணு நட்சத்திரம், அதாவது வந்து முன் சொன்ன மாதிரி தான் ஹஸ்த நட்சத்திரமாக இருக்கட்டும் அல்லது உத்திரை நட்சத்திரமாக இருக்கட்டும் அல்லது chithirai natchathiram இருக்கட்டும், கன்னிராசிக்காரங்க செவ்வாய் திசை வரும்போது, அதாவது செவ்வாய் திசை ஏழு வருடம், இந்த ஏழு வருடம் மிக முக்கியமாகவும் கவனத்துடன் இருக்கணும். இந்த செவ்வாய் திசைக்கு அடுத்து வரக்கூடியது ராகு திசை வரும். இந்த ராகு திசை அப்படிங்கிறது தான் இவர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றம், அதே மாதிரி வெளிநாடு பயணங்கள், தொலைதூர பயணங்கள், அதன் மூலமாக பொருள் ஈட்டுவது, அதே மாதிரி வந்து நிறைய நிலங்கள் வாங்குவது, குடும்பத்திலே ஒரு செட்டில் ஆகுவது, ஒரு இடம் இந்த இடம்தான் நமக்கு சாஸ்வதமான இடம் என்று ஒரு இடத்தை தீர்மானித்து அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு ஸ்திரத்தன்மை அமைவது அப்படிங்கிறது தான் கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து ராகு தசையில தான் அமையும். அதனால் அந்த ராகு தசையை நீங்கள் நல்லா பயன்படுத்தணும். உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதாக இருக்கலாம், பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதா இருக்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைப்பதாக இருக்கலாம். எல்லாம் அந்த ஒன்று ராகு தசையினுடைய பிற்பகுதி அல்லது குரு தசையினுடைய முற்பகுதி அல்லது ராகு தசையிலேயே இதில் தான் அவங்களுக்கு நடக்கும். அதனால் ராகு தசையை வந்து நன்கு பயன்படுத்தணும். அந்த ராகு தசையில் நீங்கள் வந்து அனாவசிய செலவுகளை எல்லாம் குறைத்துக்கணும். நல்ல முதலீடு சார்ந்த விஷயங்களை வந்து நல்லா ஒரு சிந்தனை செய்து நல்லா வந்தாங்கன்னா கன்னிராசிக்காரங்க அந்த ராகு தசையை பயன்படுத்தினாங்கன்னா லைஃபுக்கே நல்லா ஒரு செட்டில் ஆவாங்க அவங்க. அது மாதிரி ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அப்புறம் ஒவ்வொரு நட்சத்திரமான ஒரு பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியில் பிறந்தவங்க, அதாவது இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதத்தில் பிறந்தவங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு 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 எந்த விஷயத்திலையும் சரி நல்ல ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள் உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியில் பிறந்தவங்க. அதனால் வந்து பன்முகத்தன்மையுடன் தன்னை வந்து பரிணாம வளர்ச்சி கொண்ட கூடவர்களாக இருப்பாங்க உத்திர நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது hastham natchathiram. இந்த ஹஸ்த நட்சத்திரத்திற்கு வந்து என்ன ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்தொழில் ஒரு செய்து கொண்டிருந்தாலும் அல்லது ஒரு வேலை ஒரு இடத்துல செய்து கொண்டிருந்தாலும் ஒரு பிஸ்னஸ், பார்ட் டைம் பிஸ்னஸ் அப்படிங்கிறது கன்னி ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஏனென்றால் இவங்களுக்கு சந்திரனுக்கும் ஆதிக்கம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க, புத பகவானும் ஆதிக்கம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதனால் ப சந்திர பகவான் பதினொன்னுக்கு ஆதிபத்தியம் கொண்டதுனால ஒரு பிஸ்னஸ் செய்து ஒரு ஜீவனம் செய்யக்கூடிய தன்மை, அதற்குண்டான ஒரு ஆற்றலும் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தான் அடுத்து வரக்கூடிய chithirai natchathiram கன்னிராசிக்காரங்க. இந்த chithirai natchathiram கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன அப்படின்னா செவ்வாயினுடைய ஆதிக்கமும் இருக்கும், புத பகவானினுடைய ஆதிக்கமும் இருக்கும். அதனால மூன்றுக்கு உடையவனாகவும் அஷ்டமஸ்தானத்திற்கு உடையவனாகவும் புத செவ்வாய் பகவான் வருவதனால முக்கியமாக இது இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு துறை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா வந்து உஷ்ணமான ஒரு, அதாவது அக்னிமுகமாக தொழில் செய்யக்கூடிய துறைகள் இவங்களுக்கு ரொம்ப நல்லதாகவும் அதிலேயே நல்ல அபிவிருத்தி செய்து கொள்ளவர்களாகவும் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு முக்கியமாக இந்த குரு தசை ரொம்ப ரொம்ப முக்கியம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த குரு தசை முன் சொன்ன மாதிரி அந்த குரு தசையை அவங்க பயன்படுத்தினாங்க அப்படின்னா ரொம்ப லைஃப்ல ரொம்ப நல்லா செட்டில் ஆவாங்க. இப்போ பொதுவாக மூணு நட்சத்திரக்காரங்க, அதாவது இந்த கன்னி ராசியில பிறந்த எல்லா நட்சத்திரக்காரங்களும் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ஒரு தேவதை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் தான். ஏன்னா அந்த புத பகவான் தான் உங்களுக்கு ராசிநாதனாக வருவார். அதனால் புத பகவான் வழிபாடு மிக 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 அவசியம். இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா புத பகவானினுடைய ஸ்லோகங்களை இவங்க பாராயணம் பண்ணி வரலாம் தினம்தோறும். அவருக்கு உண்டான அந்த ஸ்லோகம் அப்படிங்கிறது ஓம் பிரியங்கு குலிகாசியாமம் ரூபேணா பிரதிமம் புதம் சௌமியம் சௌமிய குணோபேதம் தம்புதம் பிரணமாம் யகம். இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணி வரலாம். அதே மாதிரி அவருக்கு உண்டான அந்த காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது ஓம் புதகிரகாய வித்மஹே இந்து புத்ராய தீமஹி தன்ன சௌமிய பிரஜோதயாது அப்படிங்கிற அந்த காயத்ரி மந்திரத்தை பாராயணம் பண்ணி வரலாம். இது மாதிரி செஞ்சு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி புதனினுடைய ஆதிக்கம் கொண்ட கன்னி ராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான திவ்ய க்ஷேத்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அருமையான க்ஷேத்திரம், மதுரையம் பதியாம் இறைவன் சிவபெருமான் நடந்த க்ஷேத்திரமாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரை. இந்த மதுரையில மீனாட்சி அம்மனை சென்று வழிபாடு செய்யணுங்க. ஏன் இந்த மீனாட்சி அம்மன் அப்படிங்கிறது முழுமையான மரகத சிலையினால் ஆகப்பட்ட ஒரு அம்பாள். அதனால் அந்த மரகதம் எமரால்டு அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான கல்லாக இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, அந்த மிதுன ராசிக்காரங்க பெண்ணினுடைய தன்மை கொண்ட ஒரு அந்த ராசி அது. அதனால பெண் தெய்வ வழிபாடு மரகதத்தினால் செய்யப்பட்ட ஒரு தெய்வத்தை அவங்க வழிபாடு செய்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்ல சுபிக்ஷங்கள் வாழ்க்கையிலே இஷ்டபோக சித்திகள் அமையும். சிவாய நமஹ.
Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.